மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். போன காணொலியில் தவத்தை பற்றி சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி துறவரத்தை பற்றி சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மாணிக்க வாசக பெருமானை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ ஆன்மீகம்னு எடுக்கும்போது துறவரத்தை பற்றி பேசலாம், ஞானத்தை பற்றி பேசலாம், பக்தியை பற்றி பேசலாம், சித்தாந்தம் வேதாந்தம் எதை பற்றி வேணாலும் பேசலாம். இது எல்லாமே ஆன்மீகத்துக்குள்ள ஒரு அங்கமாக இருக்கிறது. ஆனால் மாணிக்க வாசகரை பற்றி பேசும்போதோ மற்ற நம்ம குருமார்கள் நால்வர் பெருமக்களை பற்றி பேசும்போதோ பேசணும்னா எல்லாத்தையும் சேர்த்தெல்லாம் பேச முடியாது. இவங்க சைவத்துக்குன்னு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தலைமை குருமார்கள், புரியுதுங்களா? சைவ சித்தாந்தத்துலன்னு எடுத்துக்கிட்டோம்னா, சைவ வழிமுறை, சிவ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த நால்வர் பெருமக்கள் ரொம்ப ரொம்ப யாரும் தொட முடியாத ஒரு இடத்த பிடிச்சவங்க தான் நம்ம நால்வர் பெருமக்கள். அந்த நால்வர் பெருமக்களில் முதல்ல மாணிக்க வாசகரை பற்றி சொல்லலாம்னு இருக்கேன். இறைவன் நம்மளை எப்படி ஆட்கொள்கிறார், இதை இந்த நால்வர் பெருமக்களை பார்த்து தான் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி எத்தனையோ கதைகள் படிச்சிருக்கேன், எவ்வளவோ புராண கதைகள் கேட்டிருக்கேன், எவ்வளவோ குருமார்களை சந்திச்சிருக்கேன். இறைவன் ஆட்கொள்கிற விஷயத்தை இந்த நால்வர் பெருமக்களுடைய வரலாறை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் தான் தெளிவாக புரிஞ்சுது இறைவன் நம்மளை எப்படி ஆட்கொள்வார். இப்போ மாணிக்க வாசக பெருமானு ஒரு மதுரை பக்கத்தில் திருவாதவூர்னு இன்னும் அவருடைய ஊரில் அவருடைய வரலாறுலாம் அங்கே இருக்குது. அந்த மதுரை மன்னனுடைய, பாண்டிய மன்னனுடைய அரசில் முக்கியமான ஒரு பதவி வகித்தார். தளபதியாக இருந்தார், மந்திரியாக இருந்தார்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அவருடைய தமிழ் புலமையை பார்த்துட்டு பாண்டிய மன்னன் பாண்டிய மன்னன்னா நிறையா பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, நிறையா பேர் பாண்டிய மன்னன், அடுத்தடுத்த வரவங்களை பூரா பாண்டிய மன்னன் சொல்லுவாங்க. அதில் ஒரு பாண்டிய மன்னன்கிட்ட மாணிக்க வாசக பெருமான் தளபதியாக இருந்தார். இருந்து நல்ல சிறப்பாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம், ஆன்மீக எண்ணம் வந்துருச்சு. அவர் கற்றுக்கிறாத கல்வியே கிடையாது. வேதாந்தம், சித்தாந்தம், சைவ சித்தாந்தம் எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் சிவனை அடையிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். சிவன் அவரே ஆட்கொண்டாதான் உண்டு. நாமளாக தேடி போய் சிவனை பிடிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் அவரை எப்படி ஆட்கொண்டார்? முதல்ல திருப்பெருந்துறையில் குருவாக வந்து ஆட்கொள்கிறார். உத்தரகோச மங்கையில் அம்மையப்பனாக இருந்து ஆட்கொள்கிறார். மூணாவதாக தான் தெய்வமாக இருந்து தில்லையில் நடராஜராக வந்து ஆட்கொள்கிறார். இது மூணுலேயும் ஒரு விஷயம் அடங்கியிருக்கு, ஒரு ரகசியம் அடங்கியிருக்கு. என்னன்னாக்கா, ஒரு பக்தனை வந்து மூணு வகையில் அவர் ஆட்கொள்ளணும். அப்படி மூணு வகையிலையும் ஆட்கொண்டால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? முதல்ல உத்தரகோச மங்கையில் போய் பல பாடல்கள் எழுதுகிறார் மாணிக்கவாச பெருமான். ஊராக தந்தருளும் உத்தரகோச மங்கைன்னு சொல்லி உத்தரகோச மங்கையை வந்து சிவனுடைய சொந்த ஊர் மாதிரி புலமையில் பாடுறார். தன்னுடைய தமிழ் புலமையில் பாடுறார். சிவன் அதை ஏற்றுக்கிட்டார். சிவன் அதை ஏற்றுக்கிட்டு அம்மையப்பனா அம்பாளோட நந்தி வாகனத்தோட வந்து அம்மையப்பனாக காட்சி கொடுக்குறாரு. அப்படி வந்து காட்சி கொடுத்துட்டா அம்மையும் அப்பனும் சேர்ந்து வந்தால் நம்மளை வந்து அவங்க வந்து பையனாக எடுத்துக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். நாம் வந்து அவங்களுக்கு பையன் பொண்ணு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ நம்மளுடைய லைஃப்பில் இந்த மாதிரி காட்சியெல்லாம் பிற்காலத்தில் வரும். சிவனை நினச்சி நல்லா தியானம் தவமெல்லாம் பண்ணிங்க, பூஜை பண்ணிங்க, சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அம்மையப்பனாக என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுடைய லைஃப்பில் அந்த காட்சி கிடைக்கும். அதுக்கடுத்து குருவாக இருந்து திருப்பெருந்துறையில் ஆட்கொள்கிறார். மாணிக்கவாசக பெருமான் போகிறாரு, குருவாக பார்க்குறாரு, சிவபெருமானை பார்க்குறாரு. அவருக்கு தெரியுது அது சிவபெருமான்றது நல்லா தெரியுது. மற்றவங்களுக்கு ஒரு முனிவராக தெரிஞ்சுக்கலாம், ஒரு சிவனடியாராக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பாம்பின்கால் பாம்பறியும் பிரம்மத்தை பிரம்மம் அறியும்ன்ற மாதிரி எப்போவுமே சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிற மாணிக்கவாசக பெருமானுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டாரு, அவர் தான் சிவபெருமான்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் கிட்டத்தில் போனோடனே ரெண்டு பேரும் பார்வையாலேயே பரிமாறிக்கிட்டாங்க. நீ தான் எனக்கு சிஷ்யன், நான் தான் உன்னைய தேடி வந்திருக்கேன், உனக்கு அருளை போகிறேன்னு சொல்லி அவர் கண் பார்வையாலேயே சொன்னோடனே மாணிக்கவாசக பெருமான் போய் திருவடி தீட்சை வாங்குறார் அந்த இடத்துல. புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நாம் எவ்வளோ பாவங்கள் செஞ்சுருக்கலாம், புண்ணியங்கள் செஞ்சுருக்கலாம். நம்மளுடைய பாவத்தை யார் சுமப்பானா நம்மளுடைய அப்பா அம்மா தான் சுமப்பாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி முதல்ல சிவன் வந்து உங்களை அம்மையப்பனா வந்து தான் ஆட்கொள்வார். இரண்டாவதாக குருவாக இருந்து ஆட்கொள்வார். ஆனால் குருவாக இருந்து ஆட்கொள்றதுக்கு நம்மளுக்கு நிறைய தகுதிகள் வேணும். பல சோதனைகள், பல கடுமையான ஒரு சோதனைகள் வந்து நாம் வந்து தாங்க வேண்டியது வரும். அந்த மாதிரி குருவாக ஆட்கொண்டாலும் கூட மாணிக்க வாசக பெருமானுக்கு கடுமையான சோதனைகள் அதுக்கப்புறம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த சோதனை எல்லாருக்குமே மாணிக்க வாசக பெருமானுடைய சோதனைகளும் அவருக்கு நடந்த ஒரு வைக்கப்பட்ட பரீட்சையும் நிறைய பேருக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்படி குருவாக வந்து மாணிக்க வாசக பெருமானை ஆட்கொள்கிறார். அதோட முடிஞ்சு போச்சா? நீ தில்லைக்கு வான்னு சொல்லி வந்து சொல்லிட்டு போகிறார். தில்லைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.
சிதம்பரத்தில் தில்லை நடராஜ பெருமானை தரிசிக்கிறக்காண்டி மாணிக்க வாசக பெருமான் இங்கேருந்து போகிறார். போன உடனே அவருக்கு தரிசனம் கிடைக்கல. அங்கே போய் அங்கேயே தங்கி அங்கே பல காலம் வந்து அவர் வந்து பாடல்கள் எழுதி பல பாடல்களை வந்து இயற்றுறாரு. அதுக்கு இடையில வேறு புத்த மதத்துக்கும் சமண மதத்துக்கும் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து மாணிக்க வாசக பெருமான்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதில் ஜெயிக்கிறாரு. இப்படி பல திருவிளையாடல்கள் அங்கே நடந்திருக்குது. அதற்கப்புறமா தான் மாணிக்க வாசக பெருமானை நடராஜராக வந்து ஆட்கொள்கிறார். இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் அம்மையப்பனா வந்தார், ஆனால் அது பத்தலை, அது முழுமை கிடையாது. குருவாக வந்தார், அதுவும் முழுமை கிடையாது. கடைசியாக நடராஜராக வர வேண்டும். கடைசியாக நடராஜராக நாம் சிவபெருமானை பார்த்துட்டோம்னா அப்போ தான் நம்மளுக்கு முக்தி. அது வரைக்கும் முக்தி கிடையாது. சிவனை நம்ம தரிசனம் பண்ணியிருக்கலாம், சிவபெருமானையும் அம்மையப்பனையும் ரெண்டு பேரையும் சேர்த்தே தரிசனம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அது ஒரு ஆசீர்வாதம் தான். நான் உனக்கு அம்மையப்பனாக வந்துட்டேன், இனி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம். புரியுதுங்களா? அதை தாண்டி இன்னொரு ஸ்டேஜ் குருவாக வர வேண்டும். குருவாக வந்து நம்மளை ஆட்கொள்ள வேண்டும். அதுதான் ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் இறைவனாக வந்து உங்களை பக்தனாக ஏற்றுக்கிறணும். அதுதான் மூணாவது ஸ்டேஜ். இந்த மூணு வகையில் ஆட்கொள்ளக்கூடிய தன்மையை மாணிக்க வாசக பெருமானுடைய வரலாற்றில் நான் உணர்ந்தேன். எனக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. ஓ, இதுதான் உண்மையான நிலை, இதுதான் முழுமையான நிலை போல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி பல முனிவர்கள் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் பல பேர் வந்திருக்காங்க. இன்னும் கூட சிவனடியார்கள் இருக்காங்க, நிறைய தீவிரமான சிவனடியார்கள் இப்போவும் இருக்காங்க. ஆனால் மாணிக்க வாசகனுக்கு கிடைச்ச இந்த மூணு வகையான விஷயம், இந்த மூணு வகையான பாக்கியம் அடுத்த வேற ஒரு அடியார்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் எனக்கு அடியனுக்கு தெரிஞ்சு இல்லை. எப்பயாவது இதில் மூணில் ஏதாவது ஒரு வகையில் வந்து என்னை ஆட்கொள்ள வேணும்னு நான் சிவனை வந்து வணங்கிக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்குற அடியார்கள் நிறையா பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்காது. மாணிக்க வாசகனை பற்றி நல்லா, மாணிக்க வாசக பெருமானை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்காது. ஆனால் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்காண்டி தான் இன்றைக்கி மாணிக்க வாசக பெருமானை பற்றி எடுத்து பேசினேன். நால்வர் பெருமக்களில் மற்ற மூணு பேருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் மூணு வகையில் மாணிக்க வாசக பெருமானை ஆட்கொண்டார். நம்ம ஒரு ஒரு சிவபக்தர்களும் ஒரு ஒரு சிவன் அடியார்களும் கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக வேண்டி தான் இதை நான் யூடியூப்பில் சொன்னேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.